கோவில் தலங்களும் தல தாவரங்களும் அப்படிங்கிற இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் உள்ள தாவரங்களை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயில் ஸ்டடியை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ரீதியாக கூட என்னென்ன தாவரங்கள் இருக்குது, இந்த ஜியோகிராஃபிக்கில் என்னென்னலாம் வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட புக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோ இருக்கும் இந்த புக்கு. இந்த புக்கோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். ஆனால் நாங்கள் வந்து இந்த புக்கை ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம், இன்க்ளூடிங் ஷிப்பிங். இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு இந்த புக்கை நான் உங்களுக்கு தரேன். எங்ககிட்ட இந்த புக்கு எட்டு புக்கு இருக்குது. ஸோ இந்த புக்கு வேணுங்கிறவங்க வந்து six three eight three eight one two zero nine zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம், நான் வருண் பேசுறேன். இது சண்டே டிஸ்டர்பஸ் வலையொலியில் வருகின்ற காணொளி. ஆயிரத்தில் ஒருவன் இரு புள்ளி சுழியம், அத்தியாயம் இருபத்தி எட்டு. அதிகாலையில் எல்லாம் கோடிக்கரையின் ஓரமாக படகுகளை கொண்டு வந்து நிறுத்திக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் பொருட்களை எடுத்துக்கொண்டு வைத்துக் கொண்டிருக்க அங்கு ஒரு கப்பல் மட்டும் வந்து நின்றது. அந்த கப்பலில் சுமார் நூறு பேர் பயணிக்கலாம். அதில் ஐம்பது படை வீரர்கள் முன்பே ஏறி இருந்தார்கள். கூடாரத்தை விட்டு வெளியே வந்த வருவிசை வீரனும் அதற்குள் விடிந்து விடுகிறது. ஏய், கல்லை எடுத்துக்கொண்டு வா, உங்களுக்கு கல்லை கொடுக்க கூடாது என்று கட்டளை. எமக்கா? ஆம், கல்லை நான் அருந்தக்கூடாது என்றா? இல்லை, உங்களுக்கு கொடுக்க கூடாது என்று கட்டளை. எவனடா கட்டளையிட்டது? பாண்டிய அரசனா? பாண்டிய அரசனை அவன் இவன் என்று ஏகவசனம் எதற்காக? ஓ கம்பரா, நீர்தான் எனக்கு கல்பானையை கொடுக்க கூடாது என்று கூறினீரோ? உம், ஆம். எதற்காக அப்படி செய்தீர்? பதில் கூறுங்கள். முதலில் பாண்டிய அரசனை எதற்காக அவன் இவன் என்று ஏகவசனம் பேசினாய்? தமிழ் படித்ததுண்டா? ஏய், எனது பெயர் கம்பனடா. அந்த கம்பனுக்கு பிறகு தமிழை பயின்று கரைத்து குடித்தவன் நான். ஓ, தமிழ் என்ன மூலிகை பொருளா கரைத்து குடிக்க? ஏய் ஏய், பேச்சை மாத்தாதே. முதலில் எதற்காக அப்படி செய்தாய் என்று கூறு. இருங்கள், அவன் இவன் என்பது ஏகவசனம் என்று யார் கூறியது தங்களுக்கு? பிறகு அவர் இவர் என்றுதானே நீ கூற வேண்டும். அவன் என்றாலும் மரியாதை நிமித்தம் தான். வேண்டுமெனால் பாண்டிய தேசம் சென்று அங்கு தமிழ்ச் சங்கம் இருக்கும், அங்கு அவை புலவரும் இருப்பார், அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வரிசை வீரா, ஆ எங்க வா.
என்ன சீக்கிரம் புறப்பாடாக வேண்டும். எங்கு? நேற்று இரவு தானே கூறினோம், இலங்கையின் வடக்கு பகுதிக்கு செல்ல வேண்டும், சந்திரபானுவை சந்திக்க வேண்டும். இரவே ஓலை அனுப்பியாயிற்று, கண்டிப்பாக அவர்களும் வந்து விடுவார்கள். நீ செய்த பிரச்சனைக்காக உன்னையும் கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும். வா. இதுதான் சந்ததியா? சரி, புறப்பாடாகி விட்டு வருகிறேன். சிறிது நேரத்திற்கெல்லாம் வருவிசை வீரன் புறப்பாடாகி வர அவனுடைய கச்சையில் இருந்த வாளை கடம்பன் எடுத்துக்கொண்டான். ஏய், வாள் வாள் வேண்டும். எங்களுடைய கச்சையில் வாள் இருக்கிறதா? இல்லை அல்லவா? அதற்காக நானும் வாளை எடுத்துக்கொண்டு வரக்கூடாதா? இதோ பார், அங்கு போவது பிரச்சனை செய்வதற்கல்ல, மேலும் சண்டையிட அல்ல, பேச்சுவார்த்தைக்குத்தான் செல்கிறோம். அதற்கென்று நான் அதிகாரி, ஒரு உரைவாள் கூட. ஏய், பேசாமல் இருடா. யாரடா இவன் பேசிக்கொண்டே இருக்கிறான்? ஏய், கப்பலை செலுத்துங்கள். அடுத்த கணம் கப்பல் மெல்ல மெல்ல அசைந்து இலங்கையின் வடபகுதிக்கு சென்றது. அனைவரும் கப்பலில் இருந்து இறங்க அங்கு சந்திரபானுடைய படை வீரர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். பாண்டிய தேசத்தின் தளபதிகளுக்கு வணக்கம். உம் சந்திரபானு அரசரை காண வருகை தந்தமைக்கு நன்றி. மகிழ்ச்சியும் எங்களுக்கு. நீ கொள்ளலா? அவனை பார்ப்பதற்கு எதற்கடா மகிழ்ச்சி அடைய வேண்டும்? பேசாமல் இரு. இதை ஒன்றை மட்டும் கூறிவிடுங்கள். சரி, வாருங்களடா செல்வோம். இரு, அவர்கள் தான் கூட்டிக் கொண்டு செல்வார்கள். அடே அப்பா, இலங்கையில் எந்த பகுதி எங்கிருக்கிறது என்று தங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியும். இருப்பினும் மரியாதை நிமித்தமாக அந்த படை வீரர்கள் தான் நம்மை கூட்டிக் கொண்டு செல்வார்கள். ஐயோ, என்ன மரியாதையோ என்ன நிமித்தமோ. சரி, செல்லுங்கள். ஏய் கிதோ பார், நீ வருவதற்கு இஷ்டம் இல்லை என்றால் நீ பேசாமல் இப்படியே போய்விடு. சும்மா அது இது என்று ஏதேனும் பேசிக்கொண்டே இருக்கிறாய். நான் வரமாட்டேன் என்று தானே கூறினேன். தாங்கள் தானே நீ முக்கியமாக வேண்டும் என்று அழைத்தீர்கள். ஐயோ, பிரச்சனையை செய்துவிட்டால் பிறகு நீ வேண்டாமா? இப்போது நான் வரட்டுமா அல்லது வேண்டாமா? ஐயோ, இத பார், நீ வா, ஆனால் பேசாமல் வா, புரிகிறதா? ம், சரி, நான் பேச மாட்டேன், செல்லுங்கள். அப்பா, இவனை வாயடைக்க வைப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடுகிறது. இவ்வாறு பேசிக்கொண்டே அவர்கள் அந்த காட்டுப் பகுதிக்குள் நடந்து சென்றார்கள். அதே மற்றொரு முனையில் வீரபாண்டியன் தஞ்சையில் இருந்து புறப்பாடு செய்து அதிகாலையில் வெகு தூரம் சென்றடைந்தார். பார்த்தால் பாண்டிய தேசத்தின் முகாம் போல் தெரிகிறது. பெரியவரே, ஆ, அது பாண்டிய தேசத்தின் முகாமா? ஆமாப்பா. சரி, நன்றி. அடுத்த கணம் வீரபாண்டியன் குதிரையை செலுத்திக் கொண்டு பாண்டிய தேசத்தின் முகாமுக்கு சென்றடைந்தார். ஆ, யார் நீங்கள்? என்ன வேண்டும்? இங்கெல்லாம் வரக்கூடாது, செல்லுங்கள். அப்படி. நான் உங்களை காணத்தான் வந்திருக்கிறேன். எங்களை காணவா? என்ன விடயம்? ஏய் இரு, இளவலே. இளவலா? இளவரசரடா? வணங்குகிறேன் இளவரசே. ம், வணக்கம். இளவரசே, தாங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை. ம், பரவாயில்லை, சற்று அமரலாமா? வாருங்கள், அமருங்கள். ஆ, நான் மற்ற படை வீரர்களை ம் அவரவர்கள் வேலை செய்யட்டும். நான் வந்ததை இங்கு கூப்பாடு போட்டு கூறிவிடாதீர்கள், புரிகிறதா? ஆம், சரி, நாங்கள் எதுவும் சொல்லவில்லை. ம், நான் ஒன்றை என்ன? அதொன்றுமில்லை. அரசிடமிருந்து ஏதேனும் ஓலை வந்ததா?
ஆம், இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு ஓலை வந்தது. அது கோடிக்கரைக்கு சென்றாயிற்று. என்ன செய்தியாம்? ஆ, சந்திரபானு நட்போலையை அனுப்பியிருக்கிறான். உம், தெரிந்த விடயம் தானே. அதற்கு மறு ஓலை என்னவாம்? ஆ, நட்பை ஏற்றுக்கொண்டு இரண்டு தேசத்தின் மக்கள்களுக்கும் எது நன்மையாக இருக்குமோ அதை செயல்படுத்த அவர் ஆயத்தம் ஆகலாம் என்று எழுதியிருக்கிறது. சரி, வேறு ஏதேனும் தகவல்? ஆ, வேறு இலங்கையின் வடபகுதியில் ஒரு பிரச்சனை நடந்துவிட்டதா இளவரசே? அப்படியே? யார், வருவிசை வீரனா? ஆம் ஆம், உம், நினைத்தேன். அவனை எதற்காக முதலில் பிரச்சனை நடக்கும் இடத்தில் வைக்கிறார்கள்? அதன் பின்னர் அவன் பிரச்சனை செய்துவிட்டான் செய்துவிட்டான் என்று முறையிடுகிறார்கள். உம், என்ன செய்தானா? வருவிசை வீரன் செய்ததெல்லாம் சரிதான். அவன் என்ன செய்தாலும் சரியாக செய்வான் என்று எனக்கும் தெரியும். மேல்படி கூறுங்கள். அதொன்றுமில்லை, அங்கிருக்கும் முத்துக்களை எல்லாம் மக்களிடமிருந்து சந்திரபானு பிடுங்கிக் கொண்டான். அதை மீண்டும் மீட்டெடுத்துக் கொடுத்திருக்கிறான் வருவிசை வீரன். பாண்டிய தேசத்தின் அரசருடைய ஓலையும், ஆம், ஓலையும் இப்போது சென்றிருக்கிறது. இந்த பிரச்சனையும் அங்கு சென்றிருக்கிறது. இப்போது சந்திரபானுடைய எதிர்பார்ப்போ அல்லது எண்ணமோ எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. அதை பேச்சுவார்த்தையில் தீர்த்து விடலாம் என்று முக்கிய தளபதிகள் சென்றிருக்கிறார்கள். சரி, இரவு முழுக்க பயணம் செய்து வந்தேன். சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு நான் கோடிக்கரை செல்கிறேன். ஆ, உத்தரவு இளவரசே. உங்களுக்கு பாதுகாப்புக்கு ம் அதெல்லாம் வேண்டாம். ஆம், காலை உணவு வேண்டாம். மதியத்திற்கு மட்டும் உணவு ஏதேனும் தயார் செய்யுங்கள். ஆ, சரி. இந்த குதிரைக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு வேறொரு குதிரையை கட்டுங்கள். ஆ, சரி இளவரசே, நீங்கள் ஓய்வெடுங்கள். அடுத்த கணம் இவையெல்லாம் கேட்டுக்கொண்டு வீரபாண்டியனும் கண்களை மூடி உறங்கத் தொடங்கினான். அதே மற்றொரு முனையில், இன்னும் எவ்வளவு தூரம் நடக்க வேண்டும்? அச்சோ, ஏனடா? பிறகு அந்த இலங்கை அரசன் சந்திரபானுவை காண இவ்வளவு தூரம் நடந்து செல்ல வேண்டுமா? ஏன் அவன் வரமாட்டானா? அமைதியாக வாடா. அரசர் எங்கு முகாமிட்டிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. அப்படியும் அவர் இட்டிருக்கிறார் என்றால் அவருடைய பாதுகாப்பை கருதிதானே இருப்பார். எது என்னவோ தெரியவில்லை. இங்கேயே இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அங்கு சென்று எப்படி பேசப் போகிறீர்களோ? இதோ பார், அங்கு வந்து நீ பேசாமல் இருந்தால் போதும். நாங்கள் பாண்டிய தேசத்தின் அரசர் என்ன கூறியிருக்கிறாரோ அதைத்தான் பேசப் போகிறோம். புரிகிறதா? சரி, புரிகிறது. வாருங்கள். அடுத்த கணம் மேலும் நீண்ட தூரம் பயணத்திற்கு பிறகு ஓர் இடத்திற்கு வந்தடைந்தார்கள். அங்கு நான்கைந்து தளபதிகள், அதாவது சந்திரபானுடைய தளபதிகள் வந்து நிற்க அரசர் வருகிறார். நீங்கள் எல்லாம் படை தளபதிகள். பேச்சுவார்த்தை அமைச்சர்மார்களுடனோ அல்லது தளபதிகளுடனோ? இல்லை, அரசரே வருவார், அவரே பேசுவார். அடுத்த கணம் சந்திரபானு அந்த இடத்திற்கு வேகமாக வந்து நின்று அனைவரையும் பார்த்தார்.
நீ குழலன், கடம்பன், கம்பன், வருவிசை வீரன் என்று நாவரும் சந்திரபானுவை பார்க்க, அமருங்கள் நாவரும், வணங்குகிறோம். ம் வணக்கம், அமருங்கள். சந்திரபானு அரசரை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். பாண்டிய தேசத்தின் தளபதிகளை சந்திப்பதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாண்டிய தேசத்தின் அரசருக்கு நான் ஓலை அனுப்பியிருந்தேன். மறு ஓலை ஏதேனும் வந்ததா? ஆ, இதோ வந்திருக்கிறது. சுருக்கமாக ஓலையில் என்ன செய்தி என்று கூற முடியுமா? ஆ, அரசர் தங்களுடைய நட்போலையை ஒப்புக்கொண்டார். <laughs> அற்புதம், அற்புதம். அதையே தான் நானும் எதிர்பார்த்தேன். நல்லபடியாக அவரும் ஒப்புக்கொண்டார் அல்லவா? ஆம். மேற்படி இருநாட்டு தேசத்தின் மக்களுக்கும் என்ன தேவையோ அதையும் ஒரு ஒப்பந்தமாக போட்டுக் கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார். சரி, என்னை சந்தித்ததையும் நீங்கள் உங்கள் அரசரிடம் கூறுங்கள். ஆம், நானும் ஸ்ரீமுகத்தை கொடுக்கிறேன். மேலும் ஒரு பத்திலிருந்து பதினைந்து நாட்கள் கால அவகாசம் கொடுங்கள். எங்கள் தரப்பிலிருந்து நாங்கள் கோரிக்கைகளை எழுதி வைக்கிறோம். உங்கள் தரப்பிலிருந்து நீங்களும் உங்களுடைய கோரிக்கையை எழுதி வையுங்கள். அதன் பின்னர் மேலும் ஒரு பத்து நாள் எடுத்துக்கொள்வோம் அந்த கருத்துக்களை எல்லாம் பரிமாறிக்கொள்ள. அதன் பின்னர் முடிவை எடுத்துவிட்டு ஒப்பந்தத்தை போட்டுக் கொள்ளலாம். என்ன கூறுகிறீர்கள்? ஆ, சரியாகத்தான் இருக்கிறது அரசே. இப்படி சுமூகமாக இந்த பிரச்சனை முடியும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஹம் இப்போது நான் பாண்டிய அரசனுக்கு ஓலை அனுப்பியிருந்தேன். ஆம் அரசே, அந்த ஓலைக்கான விடயத்தை பற்றி தான் பேசியிருக்கிறேன். ஆனால் அடுத்த கணம் அனைவரும் சந்திரபானுவை பார்க்க, ஒரு நாள் முன்பு நடந்த பிரச்சனைக்கு யார் தீர்வு காணப்போகிறீர்கள்? என்ன அரசே கூறுகிறீர்கள்? இலங்கையின் வடக்கு பகுதியில் பாண்டிய தேசத்தின் படை தளபதி எவனோ ஒருவன் வந்து பிரச்சனையை செய்துவிட்டு சென்றிருக்கிறான். அதை கேட்கிறேன். வந்தவுடன் நாங்கள் அதை பற்றி தான் பேசியிருக்க வேண்டும். ஆனால் தாங்கள் தான் ஓலையை பற்றி செய்தியை எடுத்து விட்டீர்கள். சரி, நாங்களே கூறுகிறோம். நடந்தது ஏதோ அறியாமையில் நடந்த ஒரு விடயம். மக்களுடைய செயல்பாட்டுக்காக அப்படி ஒரு விடயம் நடந்துவிட்டது. இருப்பினும் இது அனைத்தும் சுமூகமாக பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்றுதான் நாங்களும் இங்கு வந்திருக்கிறோம். அதாவது இப்போது போர் என்றால் போர் செய்து விடலாம், சண்டை என்றால் சண்டையிட்டு விடலாம். ஆனால் எல்லையில் சந்திரபானுடைய அதிகாரிகளை நீங்கள் அவமதிப்பு செய்திருக்கிறீர்கள். அதுவும் மக்கள் முன்னேயே செய்திருக்கிறீர்கள். இதனால் சந்திரபானுடைய புகழ் குன்றும். மற்றவர்கள் எங்களுடைய படை வீரர்களையோ அதிகாரிகளையோ ஒரு பொருட்டாகவே எண்ண மாட்டார்கள். ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஆ, நாளை பாண்டியர்களும் சந்திரபானுவும் ஒப்பந்தம் போட்டுக் கொண்டார் என்று கூறிவிட்டால் அதன் பின்னர் மதிப்பும் புகழும் கூடிவிடப் போகிறது. சரி, உங்கள் நாவரில் எந்த தளபதி அந்த விடயத்தை செய்தான்? அடுத்த கணம் நீ குழலன் சற்று முன் வந்து, மன்னியுங்கள், செய்தது தளபதி அல்ல, அதிகாரி. அதிகாரியா? யார்? அடுத்த கணம் மூவருக்கு பின்னால் இருந்து ஒருவன் கையை மட்டும் தூக்க சந்திரபானு சற்று எட்டி பார்த்தான். சட்டென்று வருவிசை வீரனும் எட்டி பார்க்க சந்திரபானு சட்டென்று பின்னடைந்தார். ஏய் ஏய் என்ன? நான் தான் நான் தான் கரையோரமாக செய்த பிரச்சனைக்கு காரணம் இவர்கள் தான். எதுவும் பேசாதே, அமைதியாக பேச்சுவார்த்தையில் முடித்து விடலாம் என்று கூட்டிக் கொண்டு வந்தார்கள்.
நீர்தானா? ஆ, நான் தான். ம், பரவாயில்லை, உமது வீரத்திற்கு நான் தலை வணங்குகிறேன். ஆ, என்ன கூறினீர்கள்? பகைவனுடைய இடத்தில் வந்து பகைவனுடைய வீரர்களை அடித்து மக்களுக்கு நல்லது செய்துவிட்டு சென்றிருக்கிறாய். உமது வீரத்தை மெச்சினோம் நாம். மது அருந்துவாயா? ஆஹா, என்று அருந்த மாட்டேன். ஏன்? என்று என்ன கிழமை? இந்த கிழமையில் நீ மது அருந்த மாட்டாயா? ஆஹா, இல்லை இல்லை, மது அருந்தக்கூடாது என்று கம்பருடைய கட்டளை. கம்பரா? இதோ இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறாரே அவர்தான். <laughs> என்ன கம்பரே, மது அருந்தக்கூடாது என்று உமது பெயர்? வருவிசை வீரன். ஆ, அந்த வீரனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறீரோ? அதொன்றுமில்லை, அன்று நடந்த பிரச்சனையே இவன் மது அருந்தியதால் தான். ஆகையால் தான் இப்போது பேச்சுவார்த்தைக்கு செல்கிறோம், ஆகையால் மது அருந்தாதே என்று கூறினேன். உம், இப்போதுதான் அனைத்தும் சுமூகமாக இருக்கிறது. மது அருந்தலாம் அல்லவா? அரசே. உம், எடுத்துக்கொண்டு வாருங்கள். அடுத்த கணம் அனைவருக்கும் மதுவும் பரிமாறப்பட அனைவரும் மதுவை அருந்த ஆரம்பித்தார்கள். டேய், நீ கொள்ளலா, நீ சொன்னால்தான் அந்த வருவிசை வீரன் கேட்பான். ஏதேனும் வாயை திறந்து உளறிவிடப் போகிறான், தேவையில்லாததை பேசிவிடப் போகிறான். உம், சரி சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன். என் நத்தை பார்ப்பாயோ? அடுத்த கணம் வருவிசை வீரனோ, அரசரே, ஆம், டே ஆரம்பித்து விட்டான். வருவிசை வீரா, இந்தா இந்தா, அருந்து அருந்து, இருங்கள் இருங்கள் ஒரு நிமிடம். சந்திரபானு அரசே. ஆ, கூறு வீரா. ஆ, இவர்கள் எல்லாம் படை தளபதிகள். ம், நானோ அதிகாரி. எனக்கு மேலே இவர்கள் தான் இருக்கிறார்கள். ம், சரி, ஆனால் இவர்களுக்கெல்லாம் நான் அடங்க மாட்டேன். அடுத்த கணம் மற்ற மூவரும் வருவிசை வீரனை பார்க்க, ஏய் வீரா, என்னடா பேசிக் கொண்டிருக்கிறாய்? அமைதியாக இரு, தேவையில்லாததெல்லாம் பேசுகிறாய். இருங்கள், அரசருக்கு புரிய வேண்டாமா? ம், நீ யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாய் என்று எனக்கு தெல்ல தெளிவன புரிந்தது. நடந்த விடயத்திற்காக மூன்று தளபதிகள் மன்னிப்பு கேட்டு வருவதும், பிரச்சனையை உருவாக்கியவன் எந்த ஒரு பயமும் இன்றி அமருவதில்லையே எனக்கு தெரிகிறது. என்ன நடந்திருக்கும், நீ எந்த நிலையில் இருக்கிறாய் என்று. ஆஹா, அற்புதம் அற்புதம். உம், இந்த ஓலை, சமாதான பேச்சுவார்த்தை, ஒப்பந்தம், இதையெல்லாம் தூக்கி போடுங்கள். ஒரு பட்டியலிடுங்கள். தங்களுக்கு என்ன வேண்டும் என்று, எங்களுக்கு என்ன வேண்டும் என்று நான் இப்போதே வரையறுத்து கூறிவிடுகிறேன். அவ்வளவுதான், சாசனத்தை இயற்றி விடலாம். நான் கூறினால் அரசரே கேட்பார். அரசரே கேட்பாரா? ஆம். ஏய், நீ கூறினால் அரசர் கேட்டு விடுவாரா? நான் கூறினால் வீரபாண்டியன் கேட்பான். வீரபாண்டியன் கூறினால் சுந்தரபாண்டியன் கேட்பார். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? ஒப்பந்தம் இவ்வளவு சுலபமாக முடியும் என்று எனக்கும் தெரியவில்லையே. ஐயோ சந்திரபானு அரசே, இவன் ஏதோ மதுவை எறிந்துவிட்டு உளறிக் கொண்டிருக்கிறான். அதையெல்லாம் நீங்கள் ஒரு பொருட்டாகவே எண்ணாதீர்கள். பரவாயில்லை தளபதிகளே, அமருங்கள். என்ன வேண்டும் என்பதை எப்படியோ நாம் எழுதி தரப்போகிறோம். ஒரு ஒத்திகை பார்த்ததைப் போல முன்பே அதை பற்றி பேசிவிடலாம். என்ன கூறுகிறீர்கள்? உங்களுடைய நிலைப்பாடு என்னவென்றும் எனக்கு ஒரு யோசனை இருக்கும் அல்லவா என நான் கூறுவது. சரியாக கூறினீர் சந்திரபானு, சரியாக கூறினீர்.
இதோ பாருங்கள், என்னுடைய முதல் விடயத்தை நான் கூறுகிறேன். இலங்கையை கைப்பற்றியது முதல் விடயம் வர்த்தகம். இரண்டாவது விடயம் புத்தரின் பல். அதை எடுத்துக்கொண்டு நான் செல்கிறேன். இங்கும் பாரத கண்டத்தில் இருக்கும் புத்த மதத்தாரை விட எங்களுடைய நாட்டில் புத்த மதத்தார் அதிகம். ஆகையால் புத்தரின் பல்லை நாங்கள் அங்கு கொண்டு போய் ஒரு மாபெரும் விகாரத்தை கட்டிவிடுகிறோம். உலகமெங்கும் இருக்கும் பௌத்தவர்கள் அங்கு வந்து வணங்கிச் செல்லட்டும். இது நல்ல விடயம் தானே? சரியாக சொன்னீர் சந்திரபானு அவர்களே, சரியாக சொன்னீர். ஏய் வருவி செய்கிறா, அமைதியாகிறாடா. உம் இதோ பாருங்கள், புத்தரின் பல் என்பது இந்த நாட்டுடைய பொக்கிஷம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெருமை இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு சென்று மற்றொரு நாட்டில் வைத்துக் கொள்கிறேன் என்று கூறினால் பிறகு அதற்கு எப்படி பொருளாகும்? சரி, ஒருவேளை பௌத்துவ பிட்சுக்களும் பௌத்துவ மக்களும் அதை ஒப்புக்கொண்டால் எடுத்துக்கொண்டு செல்வதில் என்ன பிரச்சனையாகிவிடும்? ஏனென்றால் மதம் என்பது அந்த சமூகத்தை சார்ந்தது, ஒரு நாட்டை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒரே கலவரமும் சண்டையும் தான் இருக்கும். சரியாக சொன்னீர் சந்திரபானு அவர்களே, சரியாக சொன்னீர். ஏய் வருகை செய்வீரா? நீ என்னடா அமைதியாகிறடா? உம் அமைதியாக இருக்கிறேன். இதை பாருங்கள் சந்திரபானு அவர்களே, இது உங்களுடைய கோரிக்கையாகவே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் இதை பற்றி அரசரும் ஏதேனும் கருத்தை வைத்திருப்பார் அல்லவா? கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் என்ன கூறப்போகிறேனோ அதைத்தான் நான் கூறினேன். அரசர் என்ன கூறுகிறாரோ என்று கேட்டுக்கொண்டு வந்து சொல்லுங்கள். ஆ சரி. உம் வர்த்தகத்தை பற்றி கண்டிப்பாக எங்களுடைய அரசரும் முக்கிய முடிவுகள் எடுப்பார். ஆம், தமிழக வணிகர்கள் சாவகத்தில் வந்து வணிகம் செய்யவும் அங்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் இருப்பதற்கும் தங்களுடைய அரசாங்கம் துணை நிற்க வேண்டும். கண்டிப்பாக வர்த்தகம் தேடி வருபவர்கள் அவர்கள் மட்டும் வியாபாரம் செய்யவில்லை, எங்களுடைய நாட்டு மக்களுக்கும் ஒரு வியாபாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் கொடுக்கிறார்கள். அப்படி கொடுப்பவர்களை நான் எப்படி துன்புறுத்த முடியும்? கண்டிப்பாக தமிழர்கள் கடல் கடந்து சாவகத்திற்கு வந்தால் மரியாதையுடன் நடத்தப்படுவார்கள். சரியாக சொன்னீர் சந்திரபானு அவர்களே, சரியாக சொன்னீர். டேய், அவர் சரியாக சொன்னால் பாராட்டுங்களடா. என்னடா நீங்கள் எத்தனை முறை பாண்டிய தேசத்தின் அவையில் அமர்ந்திருக்கிறீர்கள். அந்த புலவர்கள் சரியாக சொன்னீர் சரியாக சொன்னீர் என்று கூறி கூறி பரிசு பொருளை வாங்கி சென்றிருக்கிறார்கள். பார்த்ததே இல்லையா நீங்கள் எல்லாம்? அச்சோ, இப்போது நீ கூறினால் உனக்கு சந்திரபானு என்ன பொக்கிஷங்களை அள்ளித் தருவாரா? பொக்கிஷங்களை அள்ளித் தர மாட்டார். இதோ இந்த மதுக்கோப்பை ஒன்றை மேலும் கொடுப்பார். <laughs> வருவி செய்வீரா, அறிந்திக்கொள். ஆ, நன்றி நன்றி நன்றி. மேலும் மேலும் என்ன? எல்லையில் நடக்கும் பிரச்சனைகளை பற்றித்தான் அரசர் கண்டிப்பாக பேசுவார். எல்லையில் என்ன பிரச்சனை? சந்திரபானு அவர்களே, வருவிசை வீரன் வந்து பிரச்சனை செய்ததாக நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் அதற்கு முன்பே அங்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கிறது அல்லவா?
பரவாயில்லையே, இலங்கை மக்களை துன்புறுத்தினால் தமிழகத்திலிருந்து எவனும் கேட்க மாட்டான் என்றல்லவா கருதினேன். கேட்கிறீர்கள் நன்கு கேள்விகளை. இதோ பாருங்கள், தாங்கள் சற்று சற்று அமைதி காத்தால் நன்றாக இருக்கும். மக்கள் இங்கிருப்பவர்களும் எங்களுடைய சொந்தம் தான். தயவு கூர்ந்து அவர்களை எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காதீர்கள். இதை பற்றி நான் மேலும் சிந்திக்கிறேன். ஆனால் இங்கிருக்கும் மக்கள் என்னை அரசனாகவே ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்கு ஏதேனும் ஒரு வழியை கூறுங்கள். எம்முடைய மக்களாக நான் கருதிவிட்டால் பிறகு அவர்களுக்கும் நல்லாட்சியையே நான் தருவேன். ஆ, சந்திரபானு தவறாக எண்ணிக் கொள்ளாவிட்டால் நான் ஒரு விடயத்தை கூறுகிறேன். ம், கூறுங்கள் கூறுங்கள். அதாவது முன்னொரு காலத்திலிருந்தே ஆ, இலங்கையை சோழர்கள், பாண்டியர்கள், ஆரிய சக்கரவர்த்திகள், மேலும் சிங்கள அரசு என்று பல பேர் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ம் சரி, இப்படி ஆட்சி செய்வதால் மற்றவர்கள் வந்து ஆட்சி செய்தால் இலங்கை மக்கள் ஒன்றும் பெரிதாக கவனத்தில் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு காலத்தில் இவர்களும் ஆட்சி செய்தார்கள் என்றல்லவா எண்ணிக்கொள்வார்கள். உதாரணத்திற்கு சிங்களர்களுடைய ஆட்சி நடந்தால் சரி என்று விட்டு விடுவார்கள். அதே பாண்டியர்கள் படையெடுத்து வந்து கைப்பற்றி விட்டோம் என்றால் சரி என்று விட்டு விடுவார்கள். ஆனால் நீங்களோ சாவகத்தில் இருந்து வந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஆகையால் தான் மக்களுக்கும் தாங்கள் புதிதானவர் போலவே காட்சியளிக்கிறீர்கள். சரி, இலங்கையில் உள்ள மக்களும் என்னையும் அவர்களுடைய மக்களைப் போலவே கருத வேண்டும் என்றால் கூட்டாட்சி முறை இதற்கு உதவுமா? அடுத்த கணம் அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ந்து போய் சந்திரபானுவை பார்க்க, என்ன புரியவில்லையா? கூட்டாட்சி முறை பாண்டியர்கள் தமிழகத்தில் செய்கிறார்களே, அதே போல இலங்கையிலும் ஒரு கூட்டாட்சி முறையை கேட்கிறேன். ஆ, சரியாக சொன்னீர்கள், சரியாக சொன்னீர்கள் சந்திரபானு அவர்களே, சரியாக சொன்னீர்கள் சந்திரபானு அவர்களே. வருது செய்கிறார். அவர் சரியாக சொல்லவில்லையா? ஆம், இரு ஒரு நிமிடம். அரசை தாங்கள் கூற வருவது பாண்டியர்களும் சாவகர்களும் சேர்ந்து கூட்டாட்சி முறையை இலங்கையில் நடத்துவோம் என கூறுகிறீர்கள். அடுத்த கணம் படை தளபதிகள் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொண்டு என்ன கூறுவதென்று புரியாமல் திகைத்து போய் நின்றார்கள். ஏன் பிடிக்கவில்லையா? <laughs> இப்படிப்பட்ட ஒரு விடயத்தை பாண்டிய அரசரிடம் கூறினால் கண்டிப்பாக பாண்டிய அரசரே மகிழ்ச்சி அடைவார். இருப்பினும் தாங்கள் போர் செய்து தாங்கள் வெற்றி கொண்ட இடத்தை கூட்டாட்சி முறைக்கு உட்படுத்துவது, நான் தான் கூறுகிறேனே, இந்த மக்களுடைய நம்பிக்கை எமக்கு வேண்டும். அதற்கு கூட்டாட்சி முறை உதவுமாயின் அதை கையாள்வோம். இல்லை, கூட்டாட்சி முறை வந்து இதற்கு செயல்படுத்த முடியாது என்று கூறினால் வேறு ஏதேனும் யோசனை கூறுங்கள். கூட்டாட்சி முறை கண்டிப்பாக செயல்படும். பிறகு என்ன, ஒரு பக்கம் சாவகத்தின் கொடி, மறுபக்கம் பாண்டியரின் கொடி என்று பறக்க விட்டு விடுவோம். சரியாக சொன்னீர்கள் சந்திரபானு அவர்களே, சரியாக சொன்னீர்கள். வீரா, நீ ஒருவன் தான் என்னை சரியாக புரிந்து கொண்டாய். ஆம் ஆம் ஆம். அரசே, அப்படி கூட்டாட்சி முறை செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் ஏதேனும் தங்களுக்கு கொடுக்க வேண்டுமா?
அதெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம். பொன்னும் பொருளும் எங்களுடைய நாட்டிலேயே அதிகமாக இருக்கிறது. ஆகையால் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்ன அரசே இது, வியப்பிலும் வியப்பாக இருக்கிறது. நாங்களோ கோடிக்கரையிலிருந்து வரும் பொழுது இங்கு ஏதேனும் பிரச்சனையாகி விடுமோ என்றெல்லாம் சிந்தனையில் வைத்துக் கொண்டு வந்தோம். ஏன் அப்படி? அதுதான் பருவிசை வீரன் செய்த பிரச்சனைக்கு தாங்கள் என்ன கூறப்போகிறீர்கள் என்று எண்ணிக்கொண்டே வந்தோம். ஆனால் தாங்கள் முற்றிலுமாக வேறொரு விடயத்தை பற்றி பேசுகிறீர்கள். அதுவும் செவிக்கு சுகமான செய்தியாக கூறுகிறீர்கள். நாங்கள் கண்டிப்பாக பாண்டிய அரசரிடம் இதை நேரடியாகவே சென்று பேசுகிறோம். உம் விரைவாக நல்ல செய்தியை கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக. ஆனால் என்ன, பாண்டிய அரசர் தங்களுக்கு எதுவும் வேண்டாமா என்று கண்டிப்பாக கேட்பார். ஆ, அப்படியெல்லாம் கூற முடியாது. தங்களுக்கு ஏதேனும் வேண்டுமேனால் கூறுங்கள். நான் முன்பே கூறியதைப் போலத்தான் பொன்னும் பொருளும் எல்லாம் எனக்கு தேவையில்லை. வேண்டுமேனால் ஒரு விடயத்தை செய்து விடலாம். என்ன கூறுகிறீர்கள்? கூறுங்கள் அரசே. என்ன விடயம் அது? உம் கண்டிப்பாக கோட்டைப்புறத்தில், அரண்மனைப்புறத்தில், ஆட்சி பொறுப்பில், துறைமுகம் என்று அனைத்து இடங்களிலும் சாவகத்தின் கொடியும் பறக்கும், மீன் கொடியும் பறக்கும் அல்லவா? ஆம், கண்டிப்பாக. உம் பறக்கின்ற ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு இடம் விடாமல் அனைத்து இடங்களிலும் அரை அடி. எப்படி? அரை அடி. புரிகிறதா? புரியவில்லை அரசே. உம் அதாவது சாவகத்தின் கொடி பறக்கும் அல்லவா? பறக்கும் உயரத்தில் இருந்து அரை அடி, அரை அடி கீழே பாண்டியனின் கொடியான மீன் கொடி பறக்க வேண்டும். அவ்வளவுதான் என்னுடைய வேண்டுகோள் என்று வைத்துக் கொள்ளலாம், கருத்து என்று வைத்துக் கொள்ளலாம், கட்டளை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். சாவகத்தின் கொடிக்கு கீழேதான் பாண்டியர்களுடைய மீன் கொடி பறக்க வேண்டும். இதற்கு ஒப்புக்கொள்கிறீர்களா? அடுத்த கணம் அந்த தளபதிகள் சற்று அங்கும் இங்குமாக பார்த்துக் கொண்டு ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்ள சிந்தித்து பதில் கூறலாம். ஏனென்றால் வாய்ப்பை நான் தருகிறேன். ஆகவே தாங்கள் கால அவகாசம் வேண்டுமானால் எடுத்துக் கொள்ளுங்கள். சரியாக சொன்னீர் சந்திரபானு அவர்களே. வருகை செய்கிறார். அவர் என்ன கூறுகிறார் என்று. அவர் கூறுவது சரிதானே. இந்த இடத்தை குதிரை படைகளை கொண்டு வந்து, யானை படைகளை கொண்டு வந்து, தரைப்படைகளை கொண்டு வந்து, அந்த இலங்கை அரசனிடம் போர் செய்து இலங்கை அரசனை விரட்டி இந்த இடத்தை கைப்பற்றி இங்கு முகாம் அமைத்து இங்கு வருகின்ற வீரர்கள் அனைவருக்கும் உணவிட்டு வேண்டிய பொருளெல்லாம் கொடுத்து மக்களையும் ஆட்சி செய்வது என்றால் எவ்வளவு பெரிய கடினம் என்று உனக்கு தெரியுமா நீ குழலா? உனக்கு தெரியுமா கம்பா? உனக்கு தெரியுமா கடம்பா? யாருக்குமே தெரியாது. சந்திரபானுடைய கஷ்டங்களை நான் அறிவேன். ஆகையால் அவர் கூறுவதுதான் சரி. இப்படி கஷ்டப்பட்டு கிடைத்த இடத்தை ஒரு துளி வேர்வை கூட சிந்தாமல் பாண்டிய அரசருக்கு இணை அரசாக கொடுக்கிறேன், கூட்டாட்சி செய்யலாம் என்று கூறுகிறார். இதை விட ஒருவர் எப்படியா பேச முடியும்? சரியாக சொன்னீர் சந்திரபானு அவர்களே, சரியாக சொன்னீர். நன்றி வரிசை வீரா. அடே, பாண்டிய அரசர் எப்படியடா இதற்கு ஒப்புக்கொள்வார்? பாண்டிய அரசருடைய கொடி அரையடி எப்படியடா கீழே பறக்கும்? ஏன் காத்து எங்கடித்தாலும் பறக்கும். ஏன் சந்திரபானு அவர்களே, நான் கூறுவது சரிதானே? ஆ காத்து எங்கடித்தாலும் பறந்துவிடும். ஆ, இவர்களெல்லாம் விட்டு விடுங்கள். இவர்களெல்லாம் படை தளபதிகள். அரசரிடம் நிற்பதற்கே அஞ்சுவார்கள், நடுநடுங்கி போவார்கள். எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. தாங்கள் சொன்னதை நான் அப்படியே கொண்டு போய் அரசரிடம் கூறுகிறேன். நான் என்ன சொல்கிறேனோ அதை அவர் கண்டிப்பாக செய்வார் சந்திரபானு அவர்களே, கண்டிப்பாக. அரை அடி என்ன அரசே, அரை அடி? நீங்கள் ஆறு அடி எடுத்துக் கொள்ளுங்கள். ஆறு அடி, ஆறு அடி குழியை தோண்டி உங்களை புதைத்த பிறகு அதன் மேலே பாண்டிய தேசத்தின் கொடியை பதிப்போம். அப்போது சாவக தேசத்தின் கொடியை விட ஆறு அடி கீழே பறக்கும் அரசே, கீழே பறக்கும். நீ என்ன சொன்னாய்? தெளிவர சொல்லு, தெளிவர சொல்லு. புரியவில்லையா அரசே? ஆறடி குழியை தோண்டி அதில் உன்னை புதைத்த பிறகு அதற்கு மேலே பாண்டியனுடைய மீன் கொடியை பதித்து பறக்க விடுவேன் நான். யாருடைய இடத்தில் வந்து என்ன பேசுகிறாய்? உன்னை அடுத்த கணம் சாவக தேசத்தின் அரசன் சந்திரபானு கிட்டத்தட்ட பத்தடிக்கு பறந்து போய் கீழே விழுக அங்கிருந்த காவல் அதிகாரிகளும் பாண்டிய தேசத்தின் படை தளபதிகளும் சற்று நடுநடுங்கி போனார்கள். அதற்கும் காரணம் அங்கு இருக்கத்தான் செய்தது. வருவிசை வீரன் வேகமாக சென்று சந்திரபானுடைய மார்பில் எட்டி உதைக்க சந்திரபானுவும் பறந்து போய் கீழே விழுந்தான். யாருடைய இடத்தில் வந்து இப்படி பேசுகிறேனா என்று கேட்டாய்? நீ யாருடைய இடத்தில் இருக்கிறேன் என்பதை சிந்திக்காமல் பேசிவிட்டாய் சந்திரபானு. இது தமிழ் மண், எங்களுடையது. இங்கு வந்து எவனாவது ஆட்சி செய்ய வேண்டும், அடக்குமுறையை செயல்படுத்த வேண்டும் என்று எண்ணினால் புத்தரின் பல் என்னடா, புத்தரின் பல். சந்திரபானு, உனது பல் கூட உனது தாய் தேசம் போய் சேராதே. ஏய், அரசனை உதைத்து விட்டு நிற்கிறான், என்னடா பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அவனை கொல்லுங்கள். அடுத்த கணம் நான்கைந்து வீரர்கள் ஓடி வர கச்சையை தொட்டு பார்த்த வருவிசை வீரனோ திரும்பி நீக்குழலனையும் கம்பனையும் பார்க்க வாள் வாளிலேயே. அடுத்த கணம் வந்தவர்களை ஒரு புறமாக தூக்கி போட்டு மேலும் வருபவர்களை எட்டி உதைத்துக் கொண்டு திரும்ப நீக்குழலனும் முன்னேறி சென்று இரு வீரர்களை தூக்கி போட்டான். கம்பனும் ஒருவனை சுழற்றி கீழே போட எடும்பனும் ஒருவனை தூக்கிக் கொண்டு ஓடி போய் மரத்தின் மீது அடித்தான். இவ்வாறு நான்கு பேரும் அங்கு சண்டையிட்டுக் கொண்டே இருக்க சந்திரபானு மெல்ல எழுந்தவன் உரையில் இருந்து வாளை எடுத்துக்கொண்டு வருவிசை வீரனை பார்த்து ஓடிச் செல்ல வருவிசை வீரனோ சந்திரபானுடைய கையை பிடித்து சுழற்றி தொப்பென்று கீழே போட்டான். ஒரு காலால் கையை வைத்து முறுக்கி சந்திரபானுடைய கையில் இருந்த வாளை சுழற்றி பிடித்த வரிவிசை வீரன் சட்டென்று வாளை சுழற்ற நான்கைந்து பேருடைய தலை மண்ணில் உருண்டது. இதை பார்த்ததும் மற்றவர்களும் பின்னடைய சந்திரபானுவும் அந்த சதுப்பு நிலத்தில் கைகளையும் கால்களையும் சற்று பிராண்டி பிராண்டி எழுந்து பின்னடைந்தான். வேண்டாம், நீ தவறு செய்கிறாய், விட்டுவிடு, நீ தவறு செய்கிறாய். உம் உன்னை இப்போதே தலையை கொய்து விடுவேன். அரசனாகி போய்விட்டாய். நாளைய வரலாறு உன்னை இப்படி நான்கு பேர் சந்திக்கும் இடத்தில் வஞ்சக முறையாக பாண்டியர்கள் கொன்னார்கள் என்று எழுத வேண்டாம். போ, திரும்பி வருவேன் நான் உனது தலையை கொய்ய.
அதுவும் போர்க்களத்தில். அடுத்த கணம் மெல்ல எழுந்த சந்திரபானு அவனுடைய வீரர்களை பார்க்க வீரர்களும் மெல்ல சந்திரபானுவை நெருங்கி வந்து நின்றார்கள். அடுத்த கணம் சந்திரபானு மெல்ல மெல்ல நடந்து செல்ல அதை பார்த்து கொண்டிருந்த வருவிசை வீரனோ, ஏ சந்திரபானு, உமது வாளை நான் எடுத்துச் செல்கிறேன். போர்க்களத்தில் எம்முடைய தலையை நீ கொய்தால் உனது வாளை பெற்றுக்கொள், இல்லை என்றால் இந்த வாள் வெற்றி சின்னமாக நானே எடுத்துக்கொள்வேன் என்று கூறிவிட்டு வருவிசை வீரன் வேகமாக நடந்து செல்ல நீக்குலனும் கம்பனும் கடம்பனும் ஒருவருக்கொருவர் பார்த்தவர்கள், இப்போது என்ன செய்ய? எனக்கு தெரிந்து வருவிசை வீரன் செய்தது சரி என்று தோன்றுகிறது. இப்போதைக்கு இங்கு இருக்க வேண்டாம், வாருங்கள் செல்வோம். அடுத்த கணம் அவர்களும் வேகமாக சென்றார்கள். காத்திருப்போம் இனி நடக்கவிருக்க போகும் பிரச்சனைகளை காண. நன்றி, வணக்கம்.
கோவில் தலங்களும் தல தாவரங்களும் அப்படிங்கிற இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் உள்ள தாவரங்களை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயில் ஸ்டடியை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ரீதியாக கூட என்னென்ன தாவரங்கள் இருக்குது, இந்த ஜியோகிராஃபிக்கில் என்னென்னலாம் வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட புக்குங்க இது. வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோ இருக்கும் இந்த புக்கு. இந்த புக்கோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். ஆனால் நாங்கள் வந்து இந்த புக்கை ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம், இன்க்ளூடிங் ஷிப்பிங். இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு இந்த புக்கை நான் உங்களுக்கு தரேன். எங்ககிட்ட இந்த புக்கு எட்டு புக்கு இருக்குது. ஸோ இந்த புக்கு வேணுங்கிறவங்க வந்து six three eight three eight one two zero nine zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.